Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதல் பக்கம் கவிதை பக்கம். மறைந்த கவிஞரும் அமைச்சருமான MHM Ashraf அவர்களின் நினைவு நாள் கடந்த 16ஆம் திகதி கடந்து சென்றது. அன்றைய தினம் அன்னாரை பற்றி அஷ்வா அஷ்ரஃப் அலி எழுதிய கவிதை இது. இத்தரையில் வாழ்ந்து சென்ற மாந்தரிலே எத்தனை பேர் உன்னைப் போல் வாழ்ந்து சென்றார். காத்திரத்தை கைக்குள்ளே வைத்தவனாய் காவு கொள்ளும் வரையிலுமே வாழ்ந்து சென்றாய். ஆத்திரமும் அவசரமும் வந்த போதும் அமைதியுடன் நின்பணியில் நாட்டம் கொண்டாய். தலைமையதை தனதாக்கியுன்றன் வாழ்வில் தலைமையென்றால் என்னவென்று புரிய வைத்தாய். கலைதனிலும் கைதேர்ந்த தலைவா உன்றன் கவிதையிலே சொக்கினாமே புலம்பலானோம். நிலையற்ற வாழ்வென்பர் உண்மை அதுதான், நினையிழுத்துச் சென்றதுமேன் சீக்கிரமாய். ஓடியோடி மக்களுக்காய் உழைத்த போதும் கூடி வாழும் வித்தையையும் கற்றுத்தந்தாய். விடிவொன்று வந்துவிடும் தருணம் பார்த்து முடிதுறந்து போனாயே தலைவா நீயும். விடியலதை எதிர்பார்த்த கண்களின்னும் விழிநீரால் நிறையுதையா உன் பிரிவால். தன்னலத்தை ஒதுக்கிவிட்டு பிறர் நலத்தில் தலை சிறந்த சேவகனாய் சேவை செய்தாய். இன்னலுற்ற எத்தனையோ குடும்பம் தன்னில் ஈந்ததனால் வாழுகின்றார் வள்ளலுன்னால். அல்லலுற்ற எத்தனையோ மாந்தர் இல்லம் அடுப்பெரிய வழி சமைத்த வள்ளல் நீயே. ஆண்டாண்டு சென்றாலும் மாறாதையா, அழுதழுது புலம்பினாலும் தீராதையா. உன்னிழப்பால் வருந்துகிறோம் வாடுகின்றோம், நின்னினைவால் ஏங்குகிறோம் தவிக்கின்றோமே. மாண்டாலும் தலைவாணி எங்களுக்குள் மாளாமல் வாழ்வது போல் உணர்கின்றோமே. அடுத்து வருவது கட்டுரை பக்கம். சீரா புராணத்தில் கட்டடக்கலை என்ற தலைப்பில் டாக்டர் மூனா ஆனா முகமது ஹுசைன் அவர்கள் எழுதிய கட்டுரையின் இரண்டாம் பகுதி.
இனி கட்டடக்கலையின் மற்றொரு பிரிவான அலங்காரம் வகையை காண்போம். நகர் முழுவதும் அலங்கரிப்பது வெளி அலங்காரமாகும். திரைச்சீலை அலங்காரப் பொருள்கள், வண்ணம் பூசுதல், சித்திரம் தீட்டுதல் போன்றவை உள் அலங்காரமாகும். வெளி அலங்காரம் பொதுமையானதாகவும் எல்லோருக்கும் பயன்படும் விதத்திலும் அமைக்கப்படுகிறது. இது அழகியல் உணர்வோடு அனைவருக்கும் பயன்படும் வகையிலும் அமைந்து விடுகிறது. நகர அலங்காரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா நாச்சியார் மணம்புரி காலத்தில் உமர்வால் கூறப்படுகிறது.
முரசறைவோன் மண நிகழ்வை கூறி புதுமணக்கோலம் காண வீதி வீடுகளை அழகுபடுத்துமாறும், வாயில்களில் மகர தோரணம் நடுமாறும், மாட மாளிகைகளை புதுப்பிக்குமாறும், கொடிகள் நடுமாறும், வீடுகளில் வெண் சுண்ணாம்பு பூசும்படியும், குறைவு இல்லாமல் பூரண குடங்கள் வைக்குமாறும் கூறுகிறார். இதை கண்டு மக்கத்து மக்கள் பக்கல் தோறும் மகரத் தோரணம் கட்டி உயர்ந்த மாட உச்சியில் கொடிகளை நட்டு வைத்தார்கள். இந்த அலங்காரங்களை கூறும் பொழுது உமறுப்புலவரின் தாவரவியல் அறிவும் பல்வகை மலர்களின் பெயரும் இயற்கை உணர்வும் இயற்கையையே அலங்கார பொருளாக அழகுற அலங்கரிக்கும் பாங்கையும் நம்மால் அறிய முடிகிறது. இதேபோல் ஃபாத்திமா நாச்சியார் அலி திருமணத்தில் முரசறைவோன் கூறுகிறான், நகரை அலங்கரியுங்கள், முற்றங்கள் தோறும் பூப்பந்தல் அமையுங்கள், மாடங்களில் கொடிகள் நாட்டுங்கள், சுவர்களில் கோலங்கள் இடுங்கள் என்றெல்லாம் கூறுகிறான் முரசறைவோன். மக்கள் மதிலையும் பந்தலையும் அலங்கரிக்கின்றனர். நபிகள் திருமணத்தின் போது இறை வேதம் அருளப்படாத காலமாதலால் வேத ஒலிகளும் இறை சொற்களும் இடம்பெறவில்லை. ஃபாத்திமா நாச்சியார் திருமணத்தின் போது மக்கள் பந்தல்களில் இஸ்லாமியர்களின் மூல மந்திரமான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற எழுத்துக்கள் அடங்கிய தட்டிகளை கட்டி அலங்கரிக்கின்றார்களாம். இதன் தொடர்ச்சிதான் இன்றளவும் நம் வீட்டு பெண்கள் வீட்டு வாயில்களில் இடம்பெறச் செய்யும் பல்வேறு அஸ்மாக்களின் அலங்காரம் போலும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா மணவிழா நபிப்பட்டம் பெறா நிலையில் நிகழ்வுற்றதாகும். நாயக பேரொளியின் திருமகளார் திருமணம் இஸ்லாமிய சகோதரர்களின் மணவிழாவாகும். ஆம், மக்காவில் வாழும் ஒவ்வொரு இல்லத்தாரும் தங்களுடைய வீட்டு திருமணமாகவே இம்மணக்காட்சியை கண்டனர். அதனால் தங்கள் இல்லங்களையும் அலங்கரித்தனர். தங்கள் வீட்டு தரைகளை வெண்மணி நீற்றினை கரைத்து தெளித்து துடைத்து பார்ப்பவர் கண்கள் கூசும்படி கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல் தூயதாய் வீட்டை சுத்தம் செய்தனர். ஷாம் நகரை வந்தடைந்த நபிகள் ஓர் ஓய்வு விடுதியில் வந்து தங்கினார்கள். அவரை கொல்ல முயன்ற தீயோர் அந்நகருக்கு உள்ளே அழைத்துச் செல்கிறார்கள். வீதியை கடந்து செல்கையில் மணி மண்டபமும் வாழை தோட்டமும் நீர்ச்சுனையும் நடனக்கூடமும் இசை மண்டபமும் செல்வந்தர்கள் ஓய்வெடுக்கும் சிரமசாலையும் இருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். காபிர்கள் நிறைந்த அன்றைய ஷாம் நகர் அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் கேளிக்கை மாளிகைகள் நிறைந்திருந்ததை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார் உமறு புலவர். உமறு புலவரின் காப்பிய நாயகர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளின் கோமான். அவர் இல்லம் அவர்கள் எழுப்பிய பள்ளிவாயலை ஒட்டிய சிறு தாழ்வாரமாகும். காப்பிய தலைவன் இல்லம் அரண்மனை போல இல்லா நிலையில் அதை அலங்கரித்து கூறுவது எங்கனம்?
எனவே அவர் மணம்புரி படலத்தில் மக்கா நகரிலுள்ள மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் அழகுபட கூறுகிறார். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமண கோலம் காண மகளிர் வீதிதோறும் நிரம்புகிறார்கள். அவர்கள் மணிப்பளிங்கரை, நிலை மாடம், கூட கோபுரம், உயர்ந்த மணிமண்டபம் என பல இடங்களில் நிறைந்திருக்கின்றனர். பச்சை கிளி போன்ற அழகிய பெண்கள் வீட்டு முகப்பிலும் சாளரத்திலும் வச்சிரம் கொண்டும் வண்ணம் இழைக்கப்பட்ட வாயில்களிலும் நின்று நபிகள் நாயகத்தின் மன உலாவை காண காத்திருந்தனர். அதேபோல் ஃபாத்திமா நாச்சியார் மணவிழா காண வந்த மகளிர் மக்காவில் மேல்நிலை மாடங்களில் அணிவகுத்து நின்றனர். அம்மாடங்கள் மலைகள் போல் உயர்ந்து நின்றனவாம். ஷாம் நகரில் இருந்த மாடங்கள் அருகில் புகை நிறைந்து இமயமலை பனியால் சூழப்பட்டது போல் இருந்தனவாம். துணியால் ஆன கொடிகள், வெள்ளியினால் ஆன மலை என்றிருந்த மாடங்களில் உச்சியில் பட்டொளி வீசி பறந்தன. திசைகள் தோறும் இதை கண்டவர்கள் பல்வகை வண்ணக் கொடியால் பல்வேறு வண்ணக் கலவையை கண்டார்கள். மாடங்களில் புறாக்கள் ஓசை, மாடங்களில் உள்ள பெண்கள் தங்கள் கூந்தலை உலர்த்த காட்டும் அகில் புகை நெடிதாளாது அயர்ந்து ஓசை எழுப்புவது போல் அமைந்திருந்தன என கற்பனை செய்கிறார் உமரு.
இனி வருவது பாடல் பக்கம். ஓர் இனிய மலையாள இஸ்லாமிய கீதம்.
ത്വാഹാ റസൂലിന്റെ പൊന്മേനി തൂകുന്ന റൗള ഷരീഫ് കാണാൻ കൽബില് മോഹം.
മുത്ത് ഹബീബിൻ്റെ പൊൻപാദമേറ്റുള്ള ആ നാട് കാണുവാനായി മിഴികൾക്ക് ദാഹം.
കാട്ടിടൂയാ അല്ലാ, ഏകിടൂയാ അല്ലാ,
നീ തുണയേകല്ല, എൻ മനം കാണല്ല.
ആ തിരുഗേഹമെത്താൻ വിധി എന്നിലേക്കല്ല.
ആ പുണ്യമണ്ണിലെത്താൻ കൃപയൊന്നു കാട്ടല്ല. ത്വാഹ റസൂലിന്റെ പൊന്മേനി തൂകുന്ന റൗള ശരീഫ് കാണാൻ ഖൽബിന് മോഹം. ബാല്യകാലം മുതൽ നിലാവ് പോലെയൊളി തൂകി എൻ മനതാരിലെന്നും മോഹമേറെ കൊതി തൂകി. പുണ്യമാമാമദീന എൻ മനസ്സിൽ നിറമേകി. ആ മഹാമന്ദിരം കിനാവിലെന്നു മൊഴിവായി.
എൻ ജീവിതാഭിലാഷം തീർത്തിടൂയാ.
ആ കൊച്ചു മോഹമൊന്ന് സഫലമാക്കൂവല്ല.
പാരിലാകെ പരിമളങ്ങൾ പരത്തി നബിദൂതർ സത്യചരിതങ്ങളേകി പൊൻപ്രകാശമവരേകി. ആ മഹാജീവിതം എൻ കണ്ണിലാകെ കുളിരേകി. ആ സ്നേഹലാളനം മനസ്സിലെന്നും സുഖമേകി.
റാഹിമേ യാ ആലിമേ യാ അല്ലാഹ്, മാലികേ യാ അല്ലാഹ്, റാസിഖേ യാ അല്ലാഹ്. ആ പ്രിയ നൂറ് കാണാൻ വിധിയേകയാ അല്ലാഹ്.
ആചര്യകൾ പകർത്താൻ തൗഫീഖ് ഏകല്ലാ.
ത്വാഹ റസൂലിന്റെ പൊന്മേനി തൂകുന്ന
റൗള ഷരീഫ് കാണാൻ കൽബില് മോഹം.
മുത്ത് ഹബീബിന്റെ പൊൻപാദമേറ്റുള്ള
ആനാടു കാണുവാൻ മിഴികൾക്ക് ദാഹം.
കാട്ടിടൂ യാ അല്ലാഹ്,
ഏകിടൂ യാ അല്ലാ,
നീ തുണയേകല്ലാ.
എൻ മനം കാണല്ല.
ആ തിരുഗേഹമെത്താൻ വിധി എന്നിലേകല്ലാ.
ആ പുണ്യമണ്ണിലെത്താൻ കൃപയൊന്ന് കാട്ടല്ല.
ത്വാഹ റസൂലിന്റെ പൊന്മേനി തൂകുന്ന റൗള ഷരീഫ് കാണാൻ ഖൽബിന് മോഹം.
റൗള ഷരീഫ് കാണാൻ കൽബില്.
இனி வருவது விருந்தினர் பக்கம். நாடகம், நாவல், சிறுகதை, கவிதை என்று ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருக்கும் நமது பெண் ஆளுமைகளில் ஒருவர் வெளிவிட்ட ஜரீனா முஸ்தபா அவர்கள். அவருடனான சந்திப்பின் இறுதிப் பகுதி.
தினகரன் வாரமஞ்சரி, சிந்தாமணி, மித்திரன் வாரமலர், தினபதி, நவமணி, விடிவெள்ளி, எங்கள் தேசம், அல் ஹசனாத், உண்மை உதயம் உட்பட பல இலக்கிய சஞ்சிகையிலும் எனது ஆக்கங்கள் பிரசுரிக்கப்பட்டன. மித்திரன் வாரமலர் பத்திரிகையில் எனது முதல் தொடர்கதை ஒரு அஃபலைன் டயரி 16/5/2004 ஆண்டு ஆரம்பமாகி 38 வாரங்கள் பிரசுரிக்கப்பட்டன. அக்கதை பத்திரிகையில் பிரசுரமாகிக் கொண்டிருக்கும் காலங்களில் அக்கதைக்கு மிகவும் வரவேற்பு கிடைத்தது. அது ஒரு மர்ம நாவலாக எழுதியிருந்தேன். அதற்கு காரணம் உண்டு. அதாவது எனது கருத்துக்களை வாசகர் இதயங்களில் புகுத்த வேண்டும். ஆனால் அவர்கள் வாசிக்கும் போது அது அலுப்பு தட்டாமல் இருந்தால்தான் மக்கள் அதை முழுமையாக வாசிப்பார்கள். அப்படி வாசித்தால் மட்டுமே அதில் நான் சொல்லியிருக்கின்ற உண்மைகளை அதை வாசிக்கும் அனைவராலும் உணர முடியும். அதில் தற்கால சமுதாயத்துக்கு மிகவும் தேவையான விடயங்கள் உணர்த்தியிருந்தேன். அதாவது இக்கதையில் வரும் இளம் மனைவி சொல்கிறாள் தனது கணவனிடம் அவரது நண்பரை வீட்டுக்கு அழைத்து வர வேண்டாம் என்று. ஆனால் அந்த கணவர் அதை பெரிதுபடுத்தவில்லை. தனது நண்பனை தம் குடும்பத்தில் ஒருவனாக எண்ணுகிறார். ஆயினும் அந்த நண்பன் மூலமாக ஒரு ஆபத்து வந்த பிறகுதான் தனது மனைவியின் கூற்று எந்தளவு உண்மை என்பதை உணர்ந்து கொள்கிறார். அது அந்த கணவருக்கு மட்டும் சொன்ன விடயமல்ல, வாழ்க்கையில் வரும் இளம் குடும்பங்கள் அனைவருக்கும் சொன்ன விடயம்தான். இதை வெறுமனே கருத்தாக மட்டும் இல்லாமல் ஒரு போதனையாக ஏற்றுக்கொண்டால் குடும்பங்களில் ஏற்படுகின்ற பல தீய விபரீதங்களை தவிர்க்க முடியும். அந்த நாவல் 4 முறைகள் பதிப்பு செய்யப்பட்டது. 5ஆம் பதிப்புக்காக காத்திருக்கிறது. எனது இரண்டாவது நாவல் இது ஒரு ராட்சசியின் கதை. இந்தியாவில் மல்லாரி பதிப்பகமும் நர்கிஸ் மாத இதழும் இணைந்து நடத்திய சர்வதேச போட்டியில் சிறப்பு பரிசு கிடைத்தது. 37ஆம் நம்பர் வீடு என்ற நாவல் எனது 4வது வெளியீடு. அதில் சொல்லப்பட்டிருக்கும் விடயங்கள் யாவும் தற்காலத்தில் நம் சமூகம் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவே எழுதியிருக்கிறேன். அதற்கு பொருத்தமான ஹதீஸ்களை எக்மி பதிப்பக தலைவர் MC Iqbal மௌலவி அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட நாவல் அது. அதாவது தற்காலத்தில் எங்கு பார்த்தாலும் ஜின் சைத்தான்களால் பில்லி சூனியங்களினால் ஏற்படுகின்ற அவல நிலைகளை காண்கிறோம். இதில் துன்பப்படுகிறவர்கள் நிவாரணம் தேடி பரிகாரம் தேடி போகும் பாதை மிக மிக பாவத்திற்குரியதாக உள்ளது. இஸ்லாத்திற்கே முற்றிலும் முரணான வழியில் சென்று பாவம் என்ற பாதாளத்தில் வீழ்ந்து விடுகிறார்கள். அப்படி ஒருவர் சிஹிரில் பாதிக்கப்பட்டு துன்பம் படும்போது நமது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு பாதிப்பு என்றால் முழு குடும்பமுமே பெரும் துன்பத்தில் ஆழ்ந்து விடுகிறது. அவர்களிடம் போய் இது வெறும் நடிப்பு அல்லது பிரமை, ஏதோ ஒன்றை சாதிப்பதற்காக போடும் வேஷம் என்றெல்லாம் நகைப்பவர்களை காண்கிறோம். கன்னி பெண்களாயிருந்தால் இது காதல் பித்தம், கல்யாண ஆசை என்றெல்லாம் கூட மனிதாபமே இல்லாமல் வார்த்தைகளால் காயப்படுத்துகின்றவர்கள் அதிகம். இது எரிகின்ற நெருப்புக்கு எண்ணெய் வார்ப்பது போல் அமைகிறது. சூனியம் என்ற ஒன்றே இல்லை என்று வாதாடுகிறவர்கள் கூட இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படியான துன்பங்களில் வீழ்ந்து தத்தளிப்பவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை காட்ட வேண்டும் என்ற நோக்கில் எழுதிய நாவல்தான் அது. பல தப்சீர்களையும் குர்ஆன் தர்ஜமாக்களிலும் ஆராய்ந்து பார்த்து அதில் பல நிவாரணங்களை காட்டியுள்ளேன். அது வெறும் கற்பனை கதை அல்ல. பலருடைய உண்மை அனுபவங்களை பெற்று எனது கருத்துக்களோடு கற்பனையும் கலந்த நாவல். ஒரு நாள் நான் சுப தொழுதுவிட்டு ஓதி கொண்டிருக்கும் போது ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஒரு பிரபல மத்ரஸா ஒன்றிலிருந்து அதிபர் பேசினார்.
இரவு இஷா தொழுகைக்கு பிறகு உங்கள் நாவல் பற்றி மஷூரா செய்தோம். மற்றவர்களைப் போல் நீங்கள் வெறும் குப்பைகளை எழுதுவதில்லை. நம் சமூகத்திற்கு தற்காலத்தில் எது தேவையோ அதையே எழுதி வருகிறீர்கள். இன்னும் நீங்கள் இது போன்று நிறைய எழுத வேண்டும். நாமும் உங்களுக்காக நிறைய பிரார்த்தனை செய்கிறோம் என்றார். அத்தோடு அதில் ஐயூப் நபியின் சரிதையில் ஒரு துளிகளை விவரித்திருந்தேன். அவர்கள் நோயினால் பெரும் துன்பத்தை அனுபவித்த நிலையில் கூட தனது ஈமானை இழந்து விடவில்லை என்பதை உதாரணப்படுத்தி சற்று விரிவாக அவர்கள் நோய் பற்றி எழுதியிருந்தேன். ஒரு நபியாக இருந்தும் இப்படியான நோய் ஏற்பட்டுள்ளதை மக்கள் தவறாக நினைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே இது போன்ற சந்தர்ப்பங்களில் இதுபோன்று விரிவாக விவரிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது என்றார். நானும் அதை ஒப்புக்கொள்கிறேன். இப்படியான கருத்துக்களை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன். எனது தேவையெல்லாம் யாரும் பாராட்டுவதை விட பிழைகளை தவறுகளை சுற்றி காட்ட வேண்டும் என்பதுதான். அதுவே எதிர்காலத்தில் எனக்கு உபயோகமாக இருக்கும். அத்தோடு எனது நாவல்களை வாசிப்பவர்கள் எல்லாம் எனக்காக பிரார்த்தனை செய்வதாக சொல்வது எனக்கு மிகவும் திருப்தியை தருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனது முதல் நாவல் அப்பலேண்டாரி முதல் பதிப்பு 2008ஆம் ஆண்டில், இரண்டாம் பதிப்பு 2009ஆம் ஆண்டில், மூன்றாம் பதிப்பு 2010ஆம் ஆண்டில், நான்காம் பதிப்பு 2013ஆம் ஆண்டில். இது ஒரு ராட்சசியின் கதை நாவல் 2010 ஜூன் மாதம். மூன்றாம் தொகுப்பு சிறுவர் சிறுகதை தொகுதி ரோஜா கூட்டம் 2011ஆம் ஆண்டு ஏப்ரல். 37ஆம் நம்பர் வீடு நாவல் 2011 பிப்ரவரி. யதார்த்தங்கள் சிறுகதை தொகுதி 2012 அக்டோபர். அவளுக்கு தெரியாத ரகசியம் நாவல் 2014 அக்டோபர். பொக்கிசம் கவிதை தொகுப்பு 2014 டிசம்பர். மீண்டும் ஒரு வசந்தம் சிறுகதை தொகுப்பு 2015.
உங்களுக்கு உங்களோட கணவர் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தாரார்?
எல்லா விடயங்களிலும் அவர் புத்தக வெளியீடுக்கும் சரி, நிறைய பொருளாதார செய்ய வேண்டியுள்ளது. அவர் முழு பொறுப்பையும் ஏற்று செய்து வருகிறார். நிச்சயமாக அவர் உதவுவதால் தான் என்னால் இந்த அளவுக்கு எழுத முடிந்தது, இவ்வளவு தூரம் முன்வர முடிந்தது. எழுதுகின்ற இலக்கிய பெண்மணிகள் நிச்சயமாக சமூகத்தை பற்றி சமூக கண்ணோட்டத்துடன் சமூக சிந்தனைகளை முன்வைக்க வேண்டும். வெறுமனே வெறும் கற்பனைகளாக மட்டும் எழுதி கொண்டு போவதை விட சமூகத்துக்கு தேவையான விடயங்களை நாளைக்கு நம் பிள்ளைகளும் சரி, பேர குழந்தைகளும் சரி, நம் பரம்பரையாக அதை வாசித்து முகம் சுளிக்காத வகையில் எழுத வேண்டும். மற்றது என் சமூகத்தை மிகவும் பிரயோசனம் அடையும் விதமாக எழுத வேண்டும் அவர்கள் பிற்காலத்திலும் அவைகள். அடுத்தது நாம் பிள்ளைகளை சொத்துக்களை விட்டு போவதை போன்றே தான் நாம் புத்தகங்களை விட்டு போகிறோம். அவைகளும் எங்களுக்குரிய சொத்துக்கள் தான். அவர் பிற்காலத்தில் பொக்கிஷங்களாக கவனிக்கப்பட வேண்டும். பொக்கிஷங்களாக மற்றவர்களும் அவை உதவ வேண்டும்.
இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஃபர்சானா ராசிக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.